மோடி ஆதரவு இங்கே கூடி வருகிறது, அது அண்ணாமலை இல்லைன்னா கூட நடந்திருக்கும்னு சொல்லி எதிர்கருத்து வைக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை தான் அந்த பிரச்சாரத்தின் முகமாக அன்று இருந்தார் அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை அதிமுக பாஜக கூட்டணி உருவாவதற்கு அடிப்படை காரணம் அல்லது ஒரு முக்கியமான கண்டிஷனாக அண்ணாமலை வந்து காட்சியில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை வந்து அதிமுக வைத்திருந்தது எல்லோருக்கும் நினைவிருக்கலாம். இது வந்து பலமுறை நாம் பேசியிருக்கிறோம். இதை வந்து அதிமுக சார்பில் பலமுறை மறுத்தாலுமே கூட உண்மை அதுதான். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கூட பல அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் டெல்லிக்கு வந்து போய் அமித்ஷாவை சந்தித்து இங்கே அண்ணாமலை நீடிக்கக்கூடாது என்று உறுதியாக அழுத்தம் கொடுத்தார்கள். ஆனால் அப்போது வந்து ஈடு கொடுக்கவில்லை, மத்திய பாஜக ஈடு கொடுக்கவில்லைங்கிற காரணத்தினால்தான் கூட்டணியை முறித்து கொண்டு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக விலகி போனார்கள்ங்கிறது தான் பச்சையான உண்மை. அதே போல் இன்றைக்கும் கூட அண்ணாமலை தலைவராக இருந்திருந்தால் கூட்டணிக்கு வந்து அதிமுக ஒப்புக்கொண்டு இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. என்ன காரணங்களுக்காகவோ அதிமுக